Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மூணு மருமகள்களின் சமையல். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல ராமாராவ் சூரியகாந்த தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு புள்ள, பேரு ராஜேஷ்.
காந்தம், பக்கத்தூர்ல ஒரு நல்ல சம்பந்தம் இருக்காமா, பார்க்க போகணும். பொண்ணு நல்ல பொண்ணா. நம்ம ராஜேஷுக்கும் அந்த பொண்ணுக்கும் ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குமா.
நீங்க பொண்ணை பாத்தீங்களா? அவங்க எப்படிப்பட்டவங்க, என்ன ஏது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
பொண்ணு கிராமத்துல வளர்ந்த பொண்ணு, ஆனா ரொம்ப நல்ல குடும்பம்னு சொல்றாங்க. நாளைக்கு போய் பார்த்து பிடிச்சிருந்தா கல்யாணத்தை பேசி முடிக்கலாம்.
கிராமத்து பொண்ணுன்னு சொல்றீங்க. நம்ம புள்ள பட்டணத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு பட்டணத்துக்கு ஏத்தாப்புல நடந்துப்பாளா?
அதான் எல்லாத்தையும் கத்து கொடுக்க நாம ரெண்டு பேரும் இருக்கோமே.
அப்படி அடுத்த நாளே ரெண்டு பேரும் போய் பொண்ணை பார்த்து பொண்ணு பிடிச்சதுனால நல்ல நாளா பார்த்து ராஜேஷ்க்கு கோமலிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நாட்களும் போச்சு. கோமலி ராஜேஷ் கூட பட்டணத்துக்கு போக வேண்டிய நேரம் வந்துச்சு. அத்த, எனக்கு பயமா இருக்கு. பிறந்ததுல இருந்தே கிராமத்தை தாண்டி பட்டணத்துக்கு நான் போனதே இல்ல. அங்க எல்லாம் எப்படி இருக்கும், மனுஷங்க எப்படி இருப்பாங்கன்னு கூட தெரியல. எல்லாம் பழகிடு கோமலி, நீ எதுக்காகவும் பயப்படாத. நான் கொஞ்சம் பழகுற வரைக்கும் நீங்களும் என் கூட வரலாம்ல? இங்க எனக்கு நிறைய வேலை இருக்குமா.
அந்த வேலையெல்லாம் நான் பாத்துக்கறேன். மருமக பொண்ணு கூப்பிடுதில்ல, போயிட்டு வா.
அப்படி ராஜேஷ், சூரியகாந்தம், கோமலி மூணு பேரும் பட்டணத்துக்கு போனாங்க. ஏங்க, நம்ம எங்க இருக்க போறோம்?
அஞ்சாவது ஃப்ளோர்ல இருக்கோம்.
அப்படின்னா அத்தனை ஃப்ளோரும் படியேறி போகணுமா? நான் ஏற்கனவே ஒல்லியா இருக்கேன், எப்படி இவ்வளவு ஃப்ளோர் படியேறி போறது?
உன்னை யாரு படியேற சொன்னது? இங்க தான் லிஃப்ட் இருக்குல்ல.
லிஃப்ட்னா? அப்ப ராஜேஷ் சூரியகாந்தத்தையும் கோமலியையும் லிஃப்ட்ல ஏத்தி ஃபிஃப்த் ஃப்ளோருக்கு கூட்டிக்கிட்டு போனான். இது நல்லா இருக்குல்ல அத்த? நல்லதா இருக்கு. ஆனா தனியா மட்டும் எங்கேயும் போக முயற்சி பண்ணாத, சரியா? சரிங்க அத்த. இப்படி நாட்களும் போச்சு. என்ன கோமலி, இவ்வளவு சீக்கிரம் எழுந்துச்சிட்ட? எங்க போய்கிட்டு இருக்க இவ்வளவு காலையில? ஒன்னும் இல்ல அத்த, கொஞ்சம் சாணி கொண்டு வந்து வாசல் தெளிக்கலான்னு. வாசல்ல எங்க தெளிக்க போற? நம்ம வாசல்ல தான் தெளிக்க போறேன், வேற எங்க தெளிக்க முடியும்? சரியா போச்சு. இது ஒண்ணு கிராமம் இல்ல, பட்டணம். நீ இப்படி சாணி தெளிக்கிறது யாராவது பார்த்தாங்கன்னா சிரிச்சிடுவாங்க. ஏன் அத்தை சிரிக்க போறாங்க? எல்லாரும் கிராமத்துல இருந்து வந்தவங்க தான், பழைய சம்பிரதாயங்களை மறந்து போயிருப்பாங்க. நான் செஞ்சனா அதை பார்த்து கத்துக்க போறாங்க. நீ சொல்றது உண்மைதான். ஆனா உன்னை பார்த்து அவங்க கத்துக்க மாட்டாங்க, உன்னதான் பைத்தியக்காரின்னு நினைப்பாங்க. அதை கேட்டு பக்கத்து வீட்டு சுஜாதா வந்து சிரிச்சுக்கிட்டே இப்படி சொன்னாங்க. என்ன கோமலி இது, நீ சொல்றத கேட்டாலே சிரிப்பா இருக்கு. பட்டணத்துக்கு வந்து கிராமத்து வாழ்க்கைய வாழலான்னு பாக்குறியா?
ஏன் கிராமத்து பழக்க வழக்கத்தை நான் செய்யறேன், நான் ஒன்னும் திருடலையே. உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தனா? என் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். என்னால உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு வந்துச்சுன்னா என்கிட்ட வந்து சொல்லுங்க, அப்ப நான் எல்லாத்தையும் மாத்திக்கிறேன். மத்தபடி என்னை மாத்திக்க சொல்றதுக்கு நீங்க ஆளும் இல்ல, உங்க பேச்ச நாங்க கேட்க போறதும் இல்ல. அதை கேட்டு சுஜாதா அங்கிருந்து போயிட்டா. சின்ன பொண்ணா இருந்தாலும் சரியான பதில் கொடுத்த. இந்த பட்டணத்துல எப்படி வாழ போறியோ அப்படின்னு பயந்துகிட்டு இருந்தேன். ஆனா நீ நல்லாதான் பதில் கொடுக்கற. இனி உன்னை பத்தி கவலைப்பட வேண்டியதில்ல. இது இங்க வந்ததுக்கு அப்புறம் கத்துக்கிட்டது அத்த. நம்ம வாழ்க்கையை நாம பார்க்கணும், யாருக்காகவும் பயப்படக்கூடாது. இப்படி என் நாட்களும் போச்சு. அப்ப ஒரு நாள் சூரியகாந்தம், ஏமா கோமலி, நீ எதுக்கு மார்க்கெட்டுக்கு போகணும்? ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணா வீட்டுக்கே எல்லாமே வந்து சேர்ந்துரும்ல, பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க. அப்படியா அத்த, இதெல்லாம் நான் கேள்விப்படவே இல்லையே. உண்மைதான், எனக்கு இதெல்லாம் தெரியாது. கிராமத்துல ஏதாவது வேணும்னாலும் எவ்வளவு கிலோமீட்டர் தூரத்துல இருந்தாலும் நடந்து போய் வாங்கிட்டு வந்துருவோம். ஆனா இப்ப போன் வந்ததுல இருந்து எந்த நாட்டுல இருந்து என்ன தேவைனாலும் வீட்டுக்கு வந்துரும் போலியே. இப்படி எல்லாத்தையும் உக்காந்த இடத்துல செய்யக்கூடாது அத்தை. நம்ம உடம்புக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணணும்ல, அதனால சில வேலைகளை செய்யணும். காலம் மாறினாலும் நாம மாறாம இருக்கிறது நல்லது. சரிங்க அத்தை, நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். என்ன கோமலி, இவ்வளவு காய்கறியை சுமந்துக்கிட்டு வர? பேசாம ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிருக்கலாம் இல்லையா? என் உடம்பு நல்லா இருக்கு, கடவுள் நல்ல ஆரோக்கியமான உடம்பு தான் எனக்கு கொடுத்துருக்கான். அப்படி இருக்கும்போது நடந்து போய் வாங்கிட்டு வர்றதுல எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா நீங்க தான் ரொம்ப பாவம், அதனால நீங்களே ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க. சுஜாதா அவளுடைய மனசுக்குள்ள, இந்த பொண்ணுக்கு வாய் அதிகம், இவகிட்ட பேசுறது ரொம்ப கஷ்டம், இவகிட்ட பேசாம அமைதியா இருக்கிறது தான் எனக்கு நல்லது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த அபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க ஏதோ ஃபங்க்ஷன் நடத்துறதா சொல்லி சூரியகாந்தத்தையும் கோமலியும் வர சொன்னாங்க. கோமலி காலுக்கு கொலுசு போட்டுக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு பட்டுப்புடவைய கட்டிக்கிட்டு ரெடியானா. அத்த, நான் எப்படி இருக்கேன்? நல்லாதான் இருக்கேன். ஆனா ஏன் இப்படி ரெடியா இருக்க? அபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க பார்த்தா சிரிச்சிட மாட்டாங்களா? யாராவது சிரிச்சா சிரிச்சுக்கிட்டா அத்த, நான் இப்படிதான் இருப்பேன், இப்படிதான் போவேன். ஃபங்க்ஷனுக்கு போன கோமலிய பார்த்து எல்லாரும் வாய் பொழுந்தாங்க. ஏங்க சுஜாதா, கொஞ்சம் வாயை மூடுங்க, ஈயோ கொசுவோ வாய்க்குள்ள போயிட போகுது. கோமலி சொன்னதை கேட்டு அங்க இருக்கிற எல்லாருமே சிரிச்சாங்க. அத்த, இதுதான் எங்க சாப்பாடா? இது மனுஷங்க சாப்பிடுறதா? அங்க பாருங்க, மாடு மெல்ற மாதிரி இதை மென்னுக்கிட்டு இருக்காங்க. இது பேருதான் பீஸா. இன்னும் நிறைய இருக்கு, அது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுல. வா, நம்ம உடனே வீட்டுக்கு ஓடிடலாம். ஆ சரிங்க அத்த. அப்படி கோமலி சூரியகாந்தம் அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. அத்த, நாமளும் ஏதாவது சின்னதா ஒரு பார்ட்டி வைக்கலாமா? என்ன கோமலி, அதுக்கு ஏதாவது விசேஷம் இருக்கணும் இல்லையா? சும்மா ஏதாவது வைக்கலாம் அத்த. அப்படி கோமலி சூரியகாந்தம் நினைச்சபடியே எல்லாரையுமே அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டாங்க.
எல்லாரும் வயிறார சாப்பிடுங்க. ஆமா ஆமா, இது எல்லாத்தையும் செஞ்சது என் மருமக தான். பலகாரம் எல்லாம் செஞ்சிருக்கா பாருங்க. எவ்வளவு நாளாச்சு கோமலி இந்த சாப்பாடுலாம் சாப்பிட்டு. எங்க கிராமமே எனக்கு ஞாபகத்துக்கு வந்துருச்சு. நம்ம கிராமத்து வாழ்க்கை ஞாபகத்துக்கு வரணும்னு தான் உங்களை நான் வீட்டுக்கே வர சொன்னேன். அப்ப அங்க வந்த சுஜாதாவோட புள்ள கிஷோர்,
அம்மா, இந்த ஃபுட்டு ரொம்ப டேஸ்டா இருக்குமா. எப்ப பார்த்தாலும் பீஸா பர்கர்னு எதுனா சாப்பிட கொடுத்துக்கிட்டு இருக்க. இந்த ஆண்டியை பார்த்து கொஞ்சம் கத்துக்கோமா.
என்ன இவன் என் மானத்தை வாங்குறான்? கோமலிக்கு ஏற்கனவே சொல்லவே தேவையில்லை. உனக்கு நான் சமைச்சு கொடுக்கறது பிடிக்காது, வேற யார் சமைச்சு கொடுத்தாலும் பிடிக்கும். வா வீட்டுக்கு. ஏன் சுஜாதா தேவையில்லாம புள்ளைய திட்டுற? சின்ன புள்ளையாச்சே, அவங்களுக்கு எல்லாத்தையுமே நாம தான் கத்து கொடுக்கணும். சாரி கோமலி. நீ சொல்ல வேண்டியது சாரி இல்ல சுஜாதா. பசங்களுக்கு பழைய காலத்து உணவெல்லாம் கொடுத்து பழகணும். வெளியில கிடைக்கிற சாப்பாடு உடம்புக்கு நல்லதா சொல்லு? பசங்களுக்கு பழைய காலத்து சாப்பாடு கொடுக்கணும், அதுதான் உடம்புக்கு நல்லது. வந்தவங்க எல்லாரும் கோமலி சொன்னதை கேட்டு சரின்னு சொல்லி அவளை பார்த்து கை தட்டினாங்க. அன்னையில இருந்து அவங்க எல்லாரும் கோமலி கிட்ட நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டாங்க. பரவாயில்ல கோமலி, என்னமோ நினைச்சேன், நீ தைரியசாலிதான். எல்லாரும் உன்னை பார்த்து சிரிப்பாங்கன்னு நினைச்சா எல்லாரையுமே நீயே மாத்திட்டியே. பின்ன இந்த கோமலினா சும்மாவா அத்த?
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன்.
ராமபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்துல ராமாராவ் சூரியகாந்த தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு மோகன், ராஜேஷ் அப்படிங்கிற ரெண்டு பிள்ளைங்க. பெரியவன் மோகன் அவனுடைய பொண்டாட்டி சாந்தினி கூட சேர்ந்து ஜவுளி கடை நடத்திக்கிட்டு இருந்தான். சின்னவன் ராஜேஷ் படிச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் காந்தம், ஏங்க இந்த வருஷம்தான் மழை சரியா வரவே இல்லையே, விளைச்சல் எல்லாம் எப்படி வந்திருக்கு?
விளைச்சல் எல்லாம் வீணா போச்சு காந்தம். நம்ம ஆத்துல இருந்து தண்ணியை நாம வயலுக்கு விடுறதுக்கு அதிகாரிங்களுக்கு லஞ்சம் கொடுக்கணும். ஒரு தடவை ரெண்டு தடவை லஞ்சம் கேட்டா பரவாயில்ல, ஒவ்வொரு தடவையும் கொடுக்க சொல்றாங்க. என் நண்பன் கிருஷ்ணா அவனுக்கு லஞ்சம் கொடுக்க வசதி இல்லாததால கிணத்துல இருந்து தண்ணியை கொண்டு வந்து வயலுக்கு ஊத்திக்கிட்டு இருக்கான். அந்த தண்ணியும் பத்தாம அவன் வயல்ல பயிர் சரியா விளையல.
ஐயோ, அப்படியெல்லாம் நடக்குதா? பாவம் அண்ணன் நமக்கு எவ்வளவோ உதவிகளை செஞ்சிருக்காருங்க. இந்த நேரத்துல நாம அவருக்கு உதவி செய்யணுங்க.
விளையிற விளைச்சல்ல பாதி விளைச்சல அவனுக்கு கொடுக்க முடியும். ஆனா என்னால் அவனுக்கு பணம் கொடுக்க முடியுமா சொல்லு?
அப்பதான் அங்க மதியம் சாப்பாடு சாப்பிட்டு போறதுக்காக சாந்தினி மோகனும் வந்தாங்க.
என்னப்பா, யாருக்கோ ஏதோ உதவி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லடா, உங்க கிருஷ்ணய்யா மாமா இல்ல, அவனுக்கு இந்த வருஷம் விளைச்சல் நஷ்டமாயிடுச்சு. அதான் அவனுக்கு உதவி பண்ணலான்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படியா? என்கிட்ட ஏன்பா சொல்லல? அவருக்கு எதனா கஷ்டம்னா என்கிட்ட சொல்லுங்கப்பா, நான் உதவி பண்றேன். சின்ன வயசுல எனக்கு காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியாத நிலமையில அவர் தானே உதவி பண்ணாரு.
ஆ ஆமா கொடுத்தாரு. அதனால தானே நீங்க ஐஏஎஸ் உங்க தம்பி ஐபிஎஸ் ஆயிருக்கீங்க. நீங்க அவருக்கு உதவி செய்யாம விட்டாலும் பெருசா ஒன்னும் நஷ்டமாயிடாது அவருக்கு அப்படின்னு சொல்லி சாந்தினி அவளுடைய ரூமுக்குள்ள போயிட்டா. மோகன் கூட எதுவுமே செய்ய முடியாம அங்கிருந்து போயிட்டான்.
அடுத்த நாள் காலையில ராமாராவ் கிருஷ்ணய்யா ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
டே ராமாராவ், முடிஞ்சு போச்சுடா, எல்லாம் முடிஞ்சு போச்சு. பணம் எல்லாம் என் ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு செலவாயிடுச்சு. புள்ளைக்கு வேலை கிடைச்சிடுச்சு. அவன் அவன் பொழப்ப பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனா என் பொண்ணுக்கு தான் இன்னும் கல்யாணம் பண்ணி வைக்கலடா. ஒரு ரூபா கூட என்கிட்ட பணம் கிடையாது. இனிமே எப்படி வாழ போறேன் அப்படின்னு புரியலடா. வயல்ல விளைஞ்ச விளைச்சல்ல பாதிய உனக்கு கொடுக்கறேன்டா, நீ கவலைப்படாத. டே, எனக்கு பாதியை கொடுத்துட்டு நீ என்னடா பண்ணுவ? உன் சின்ன புள்ள இன்னும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கான். உன் பெரிய புள்ள வியாபாரம் பண்ணாலும் கூட பொண்டாட்டி பேச்சை கேட்டு தானே நடந்துக்கிட்டு இருக்கான். மோகனை எந்த தப்பும் சொல்ல முடியாது. ஆனா உன் விளைச்சல்ல பாதியை எனக்கு கொடுத்துட்டீன்னா அப்புறம் நான் கஷ்டப்படுற மாதிரி தான்டா நீயும் கஷ்டப்படுவ. எனக்கு இருக்கிற இந்த ஒரே ஒரு வீட்டை வித்துட்டு வர்ற பணத்துல எதனா வியாபாரம் பண்ணலான்னு தோணுதுடா. டே, இது நல்ல விஷயம்தான். ஆனா அதுக்காக வீட்டெல்லாம் விற்க வேண்டியதில்லை. மோகன் கிட்ட கேட்டு நான் ஏதாவது ஏற்பாடு பண்றேன். டே வேணாண்டா, மோகனுக்கு எதுக்குடா தொந்தரவு கொடுக்கணும்? தொந்தரவு எதுவும் இல்லை. இந்த விஷயத்த அவன் தான் என்கிட்ட நேற்று சொன்னான். டே, உண்மையிலேயே நல்ல நண்பனா நீதான்டா. வர்ற லாபத்துல ஒவ்வொரு மாசமும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து கடனை தீர்த்துடுறேன்டா
அப்படின்னு சொல்லி ராமாராவ் மோகன் ரெண்டு பேரும் சாந்தினிக்கு தெரியாம லட்ச ரூபாய் கிருஷ்ணய்யாவுக்கு கடனா கொடுத்தாங்க. கிருஷ்ணய்யா அந்த பணத்துல ஒரு மளிகை கடை வச்சாரு. ஆனா அவங்க கெட்ட நேரம் வச்சு ரெண்டு நாள்லயே அந்த கடைக்கு நெருப்பு பிடிச்சிருச்சு.
ஐயோ ஐயோ, யாராவது வாங்க, என் கடை தீ பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. கடனா வாங்கின லட்ச ரூபாய் பொருளும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கே. யாராவது வாங்க, வந்து என் கடையை காப்பாத்துங்க.
கவலைப்படாதப்பா, யார் வந்தாலும் இனிமே எதுவும் செய்ய முடியாதுப்பா. எல்லாம் நம்ம நேரம்ப்பா. கடவுளே, எதுக்குப்பா எங்களுக்கே இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கற? நாங்க அப்படி என்ன தப்பு பண்ணோம்? இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ராமாராவ் குடும்பம் அவங்க வீட்டுக்கு வந்துச்சு. சும்மா இருங்க அண்ணி, கவலைப்படாதுங்க, நல்லவங்களுக்கு தான் கஷ்டம் வருது.
நடந்தது ஏதோ நடந்துடுச்சுடா கிருஷ்ணா, நீ கவலைப்படாத.
எனக்கு அப்பவே தெரியும், பேசாம விவசாயம் செய்யறதை விட்டுட்டு உங்களுக்கு எதுக்குங்க இந்த வியாபாரம் எல்லாம்? எனக்கு பாத்தீங்களா, இது தெரிஞ்சுதான் நான் கடன் கொடுக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். நீங்க கடன் கொடுத்திருந்தா திரும்ப வந்திருக்குமா? சரி, நம்ம இங்க உட்காந்து பேசுறதுனால போன கடை திரும்ப வரப்போகுதா? வாங்க போலாம்.
கோமலி, அண்ணி சொன்னதை பெருசா எடுத்துக்காத. இந்த நேரத்துல நீ தான் உங்க அப்பா அம்மாவுக்கு தைரியம் கொடுக்கணும்.
சரி ராஜேஷ். அப்படி ராமாராவுடைய குடும்பம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ சாந்தினி மோகன் கிட்ட இப்படி சொன்னா, என்னங்க உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கு.
இது உண்மையிலேயே நல்ல செய்தி தான்.
சரி, நாம சேர்த்து வச்ச ஒரு லட்சம் ரூபாய் இருக்குல்ல, அதை கொஞ்சம் கொடுங்க, அவளுக்கு ஏதாவது நகை வாங்கணும்.
என்னது, லட்ச ரூபாய் நகையா? பணம் இருக்கு, இருந்தா என்ன ஆக போகுதுன்னு சொல்லி இப்பதான் என் நண்பன் கடன் கேட்டான்னு அவனுக்கு வட்டிக்கு பணத்தை கொடுத்துருக்கேன்.
அப்படியா? இந்த விஷயத்தை என்கிட்ட ஏன் சொல்லல?
நான் அன்னைக்கே சொன்னனே சாந்தினி, உன் காதுல விழல போல.
பண விஷயத்துல நான் அவ்வளவு அஜாக்கிரதையா இருக்க மாட்டேன். நீங்க தான் சொன்னதை நினைச்சு சொல்லாம விட்டுருப்பீங்க. சரி, அந்த பணத்தை சீக்கிரமா வாங்கிட்டு வாங்க. அந்த பணத்துல என் தங்கச்சிக்கு நான் நகை வாங்கணும்.
அட, இப்பதானே கொடுத்தேன், உடனே கேட்டா அவன்கிட்ட பணம் இருக்குமா? ஒரு மாசத்துல கொண்டு வந்து கொடுக்கறேன்.
ஒரு மாசம்லாம் முடியாது, பதினஞ்சு நாள்ல வாங்கிட்டு வாங்க. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், அந்த பணத்தை உங்க ஃப்ரெண்டுக்கு தான் கொடுத்தீங்களா இல்ல உங்க அப்பாவோட ஃப்ரெண்டுக்கு கொடுத்தீங்களா?
இல்ல சாந்தினி, ஒரு வாரத்துல அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்கறேன்
அப்படின்னு சொல்லி மோகன் வெளியில வந்து வயல பேசிக்கிட்டு இருந்த ராமராவ் கிருஷ்ணய்யா கிட்ட வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னான்.
ஐயையோ, எனக்கு உதவி பண்றதுக்கு நீங்க வந்தீங்க. ஆனா இப்ப என்னால நீங்க பிரச்சனையில மாட்டிப்பீங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு. அம்மா நகையை வித்து பணத்தை ஏற்பாடு பண்றேன்டா. எதுக்குடா, நான் என் புள்ளகிட்ட கேட்டு பணத்தை ஏற்பாடு பண்றேன்.
அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் கிருஷ்ணய்யாவுக்கு ஒரு கடுதாசி வந்துச்சு. அந்த கடுதாசி எடுத்துக்கிட்டு கோமலி அங்க ஓடி வந்தா.
என் வாழ்க்கையே போயிடுச்சு. இந்த நேரத்துல யார் எனக்கு கடுதாசி போட்டிருக்கா? முதல்ல அதை படிடா. படிக்கிறதுல என்னதான் பிரச்சனை?
அப்படி கிருஷ்ணய்யா அந்த கடுதாசிய படிக்க ஆரம்பிச்சாரு.
அன்பான கிருஷ்ணய்யாவுக்கு உன்னுடைய சித்தப்பா எழுதுற கடுதாசி. என்னுடைய அப்பா, அதாவது உன்னுடைய தாத்தா, அவருடைய சொத்து எல்லாத்தையும் எல்லா பேரன்களுக்கும் எழுதி வச்சிருக்காரு. இந்த தலைமுறையிலேயே நீ தான் மூத்தவன், அதாவது முத பேரன். அதனால உனக்காக ஒரு பங்கு சொத்தை அவர் ஒதுக்கி வச்சிருக்காரு. அதுக்காக ஒரு நிபந்தனையும் அவர் போட்டிருக்காரு. உன்னுடைய ரெண்டாவது பொண்ணுக்கு நீ எப்ப கல்யாணம் பண்ணி வைக்கிறியோ, அதாவது உன்னுடைய ரெண்டாவது பொண்ணு கோமலிக்கு நீ எப்ப கல்யாணம் பண்ணி வச்சு மாமியார் வீட்டுக்கு அனுப்புறியோ, அதுக்கப்புறம்தான் இந்த சொத்து எல்லாம் உனக்கு கிடைக்கும். அவரு இந்த சொத்து எல்லாத்தையும் உனக்கு எப்பவோ எழுதி வச்சிட்டாரு. ஆனா நான் எல்லாத்தையும் எடுத்துக்கலான்னு பார்த்தேன். ஆனா பேராசைப்பட்டதால எனக்கு வியாதி வந்துடுச்சு. அதனால இந்த சொத்தை உங்ககிட்டயே கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா இந்த நிபந்தனை இருக்கு இல்லையா, உன் ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்.
அந்த கடுதாசிய படிச்சதுமே எல்லாருக்குமே கொஞ்சம் நிம்மதியா இருந்துச்சு.
அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு அனுப்புனதும் எனக்கு சொத்து வந்துடும். ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல எப்படி கல்யாணம்? நீ ஒன்றும் கவலைப்படாதடா, ஏற்பாடை நாங்க பாத்துக்கிறோம். ஆனா மாப்பிள்ளை மட்டும் கோமலிக்கு பிடிச்ச பையனாதான் இருக்கணும். அது எல்லாத்தையும் நீ ஏற்பாடு பண்ணிடு.
யாரோ எதுக்குப்பா, நம்ம ராஜேஷுக்கும் கோமலிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்குமேப்பா. இதுவும் நல்ல யோசனை தான். ஆனா குழந்தைங்களுக்கு பிடிக்கணுமே.
அப்படி அந்த ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்களும் உட்காந்து கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு குடும்பத்துக்கும் பிடிச்சதுனால பத்தே நாளே ராஜேஷ்க்கும் கோமலிக்கும் கல்யாணம் முடிவாச்சு. அப்ப கல்யாணத்துல சாந்தினி இப்படி சொன்னா, ஏங்க உங்க தம்பியை விட என் தங்கச்சிக்கு தானே கல்யாணம் முதல்ல நிச்சயமாச்சு. ஆனா இவ்ளோ அவசரமா எதுக்காக ராஜேஷ்க்கு கோமாளிக்கும் கல்யாணம் பண்றீங்க?
எனக்கு என்ன தெரியும் சாந்தினி, கோமலிக்கு கல்யாணம் பண்ணணும்னு மாமா முடிவு பண்ணாரு. ராஜேஷ்க்கு கட்டி வச்சா நல்லா இருக்கும்னு நாங்க நினைச்சோம். கோமலி இந்த வீட்டுக்கு வந்தா உனக்கும் அவளுக்கும் ஒத்துதானே போகும்.
அது என்னமோ உண்மைதான். அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க? நான் எல்லார் கூடவும் பிரச்சனை பண்றேனா
ஆ, இதோ வந்துட்டேன்.
அப்படின்னு சொல்லி மோகன் சாந்தினி கிட்ட இருந்து தப்பிச்சு அங்கிருந்து ஓடி போயிட்டான். கடைசியில ராஜேஷ்க்கும் கோமலிக்கும் கல்யாணமும் நல்லபடியா நடந்துச்சு. ஒரு பக்கம் பொண்ணு புருஷன் வீட்டுக்கு போறாங்கிற கவலை இருந்தாலும் இன்னொரு பக்கம் கஷ்டமெல்லாம் தீரப்போகுதுன்னு கிருஷ்ணய்யா சந்தோஷத்துல இருந்தாரு. அப்படி எல்லார் முன்னாடியும் கோமலி ராஜேஷ் கல்யாணமும் நடந்து முடிஞ்சது. கல்யாணத்துக்கு வந்த கிருஷ்ணய்யாவுடைய சித்தப்பா அவருக்கு சேர வேண்டிய சொத்து எல்லாத்தையுமே அவருக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு.
மோகன், இந்தா, இதுல லட்ச ரூபாய் இருக்கு. என்னோட கஷ்டத்துல நீ தான்ப்பா உதவி பண்ணியிருக்க. இந்த பணத்தை இவ்வளோ சீக்கிரம் நான் திருப்பி கொடுப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. உன்ன மாதிரி நல்லவனுக்கு எப்பவும் நல்லது மட்டும்தாண்டா நடக்கும். எனக்கு வந்த சொத்தை நான் ரெண்டு பாகமாக பிரித்து ஒரு பங்கை என் பொண்ணு பேர்லையும் இன்னொரு பங்கை என் புள்ள பேர்லையும் எழுதி வைக்க போகிறேன். அப்பாடா, கடைசியில் எப்படியோ என்னோட கடமையெல்லாம் முடிஞ்சிடுச்சுடா.
அப்படி பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச கிருஷ்ணய்யா அவருடைய மிச்ச வாழ்க்கைய நிம்மதியா கஷ்டம் இல்லாம வாழ்ந்தாரு. இது எனக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.